Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Civil Engineering with specialization in GIS and remote sensing and more.
சண்டிகர் விமான நிலையத்தில் நடிகையும் பாஜக எம்பியுமாக தேர்வாகி உள்ளவருமான கங்கனா ரணாவத்தை நேற்று CISF பெண் காவலர் குல்விந்தர் கவுர் கன்னத்தில் அறைஞ்சிருக்காங்க. இது பெரும் சர்ச்சையாகியுள்ள நிலையில கங்கனா ரணாவத் அது பற்றி விளக்கம் கொடுத்திருக்காங்க. கங்கனாவை கன்னத்தில் அறைந்த அந்த குல்விந்தர் கவுர் யாரு, அவங்களுடைய பின்னணி என்ன, இந்த பதிவில் விரிவா பார்க்கலாம். அண்மையில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் நடிகை கங்கனா ரணாவத் ஹிமாச்சல பிரதேச மாநிலம் மண்டி தொகுதியில் பாஜக சார்பாக போட்டியிட்டாங்க. அங்கு வெற்றி பெற்ற கங்கனா ரணாவத் டெல்லி போகிறதுக்காக சண்டிகர் விமான நிலையத்துக்கு வந்திருக்காங்க. அப்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் பெண் காவலர் குல்விந்தர் கவுர் கங்கனாவை நோக்கி வேகமாக வந்திருக்காங்க. பின்னர் அந்த பெண் காவலர் கங்கனாவின் கன்னத்தில் பலார்னு ஒரு அறை விட்டுருக்காங்க. இதை சற்றும் எதிர்பாராத கங்கனா அதிர்ச்சியில உறைஞ்சு போனாங்க. இதனை கண்ட அவரது உதவியாளர்கள் மற்றும் விமான நிலைய பாதுகாப்பு படையினர் அந்த பெண்ணை அங்கிருந்து அழைத்து சென்றிருக்காங்க. இதனால சண்டிகர் விமான நிலையத்துல பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவத்துக்கு பின்னர் கங்கனா விமானம் ஏறி டெல்லி புறப்பட்டு போனாங்க. விமான நிலையத்துல செய்தியாளர்கள் கிட்ட பேசுவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அங்கு அவங்க பேசல. பின்னர் சமூக வலைதளத்துல வீடியோ ஒன்றை மட்டும் வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் இப்போது நன்றாக இருக்கிறேன். சண்டிகர் விமான நிலையத்தில் நடைபெற்ற பாதுகாப்பு சோதனையில தான் அந்த சம்பவம் நடந்தது. நான் விமான நிலையத்தில் பயணிகளுக்கான சோதனை முடித்த பின்பு சென்று கொண்டிருந்த போது அந்த பெண் காவலர் வேறொரு கேபின்ல அமர்ந்திருந்தாங்க. நான் அவரை கடந்து செல்ல முயன்ற போது திடீர்னு அவர் வந்து எனது கன்னத்தில் பலார் என்று அறைந்தார். பிறகு ஆபாசமாக திட்டினார். ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டபோது, விவசாயிகளின் போராட்டத்துக்காகத்தான் நான் இப்படி செய்தேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. பஞ்சாப்ல பயங்கரவாதம் அதிகரித்து வருவதும் அதை எப்படி கையாள்றது அப்படிங்கிறதும் எனக்கு மிக பெரும் கவலையை கொடுக்குது அப்படின்னு பேசியிருக்காங்க கங்கனா ரணாவத். இந்த நிலையில தான் சண்டிகர் விமான நிலையத்துல கங்கனா ரணாவத் கன்னத்தில் அறைந்த அந்த பெண் காவலர் தொடர்பான வீடியோ வைரலா பரவிக்கிட்டு இருக்கு.
इसने बयान दिया था ना कि 100 रुपए के लिए बैठी है वहां पे, ये बैठेगी वहां पे, मेरी माँ बैठी थी उस टाइम जब इसने बयान दिया था।
கங்கனாவை அறைந்த பெண் காவலர் குல்விந்தர் கவுர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அதுபோக அவர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கிறதா CISF அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இதற்கிடையே கங்கனாவை அறைந்தது ஏன் என்பது பற்றி பெண் காவலர் குல்விந்தர் கவுர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 100 ரூபாய் அல்லது 200 ரூபாய் கொடுத்தா போதும் டெல்லியில விவசாயிகள் போராட்டம் நடத்துறதுக்கு வந்துருவாங்க அப்படின்னுட்டு கங்கனா பேசியிருக்காங்க. டெல்லியில போராட்டம் நடத்திய விவசாயிகள்ல எனது அம்மாவும் ஒருவர். டெல்லியில் போராடிய விவசாயிகளை கங்கனா ரணாவத் பயங்கரவாதிகள் மாதிரி சித்தரிச்சிருக்காங்க. இதனால தான் நான் கோபத்தில் அவங்களுடைய கன்னத்தில் அறைந்தேன் அப்படின்னு பேசியிருக்காங்க. இந்த நிலையில தான் பஞ்சாப் அமைப்புகள் காவலர் குல்விந்தர் கவுருக்கு ஆதரவா களமிறங்கியிருக்காங்க.
இந்த kulwinder kaur யாரு, அவங்களுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்க்கலாம். kulwinder kaur Punjab மாநிலம் சுல்தான்பூர் லோதி பகுதியை சேர்ந்தவங்க. இவங்க கடந்த 2009 மத்திய தொழில் பாதுகாப்பு படையில பணிக்கு சேர்ந்தாங்க. கடந்த 2 ஆண்டுகளாக சண்டிகர் விமான நிலையத்தில் தான் பணி செய்து கொண்டிருக்காங்க. இவங்களுடைய கணவரும் CISFல தான் பணியாற்றி வர்றாரு. இவரும் சண்டிகர் விமான நிலையத்தில் தான் பணியாற்றிட்டு இருக்காரு. இவங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க. இவருடைய சகோதரர் சேர் சிங் விவசாய சங்கத்தில் நிர்வாகியாக உள்ளார். கிஷான் மஸ்தூர் கமிட்டியோட செயலாளராக செயல்பட்டு வர்றாரு. இவரது குடும்பம் விவசாயிகள் மற்றும் விவசாய அமைப்புகளோடு நெருங்கிய தொடர்பு கொண்டது. மத்திய அரசின் 3 வேளாண் சட்டங்கள் ரத்து உள்பட குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்வது உள்ளிட்ட பல்வேறு விவசாய போராட்டங்கள்ல அவரது குடும்பம் பங்கேற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. கங்கனா ரணாவத்தை தாக்குவதற்கு முன்பாக வரைக்கும் அந்த பெண் காவலர் மீது எந்த ஒரு குற்றச்சாட்டுகளும் இல்லை, தண்டனைகளையும் அவங்க பெற்றது கிடையாது. இத்தகைய சூழலில் தான் தற்போது கங்கனா ரணாவத்தை அறைந்ததா kulwinder kaur சர்ச்சையில சிக்கி சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. kulwinder கவுருடைய சகோதரர் ஷேர் சிங் விவசாயிகள் சங்கத்துல முக்கிய பங்கு வகிக்கிறாரு. kulwinder கவுருடைய குடும்பம் விவசாயிகளோடு நெருங்கிய தொடர்பு கொண்டது. இதனால தான் விவசாயிகள் பற்றி கங்கனா ரணாவத் அவதூறா பேசியதாகவும் அதற்கு தண்டனையாகத்தான் கன்னத்தில் அறைந்ததாகவும் சொல்லப்படுது. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Civil Engineering with specialization in GIS and remote sensing and more.